மக்களை இருக்கீங்க நல்லா இருக்கிறேன் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்னா இன்னைக்கு தேதி நவம்பர் இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அதிரடியான சில மாற்றங்களுக்கான சூரிய சட்டத்தை கொண்டு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் நீங்க விசிட்டிங் ஏதோ ஃபேமிலி விசிட்டிங்ல நீங்க இந்த பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சு விட்டு வாங்க என்னென்ன தர்றாங்க சட்டங்கள் வந்து எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்போதைக்கு விசிட்டிங் விசா அறுபது நாள் தான் தர்றாங்க இதோட ப்ரொசீஜர் ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இந்த மாதிரி கிடையாது விசா வந்ததுல ஒரு மாசத்துக்குள்ள சவுதி அரேபியாவில் என்ட்ராகணும் என்ட்ராகிறது முன்னாடி மூணு மாசத்துக்கான விசா வேலிட்டி இருந்தது தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் இருக்க முடியும் இப்போ அது அறுபது நாள் பண்ணியிருக்காங்க அதனால வந்து விசிட்டிங் விசா ஃபேமிலி விசா பிசினஸ் விசா இந்த மாதிரி விசா எல்லாமே ஹஜ்ஜோட சீசன் வர்றதுனால தான் இந்த மாதிரி அதிரடியான மாற்றங்கள் கொண்டு வந்துருக்காங்க உபர விசாவை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு பகுதியில் உபர அது வந்து குறிப்பிட்ட ஒவ்வொரு முறையில் வந்து தான் அமல்படுத்துகிறாங்க அதனால உபர விசா அப்ளை பண்ணி வரவுங்கிறவங்க ப்ராப்பராக நீங்கள் வந்து விசாவை அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட்டை போடுங்க இல்லை டிக்கெட்டை போடுறீங்கிற பட்சத்தில் அதை ரீஃபண்ட் பண்ணக்கூடியதாகவும் நம்மளால் டேட்டு சேஞ்ச் பண்ணக்கூடியதாகவும் இருக்கிறத பார்த்து போகிறது சிறப்பு ஏன்னா இப்ப சில சமயங்களில் விசா எப்படி வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிலேயே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான வந்து விசா வர்றதுக்கான கால அளவுகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கு அதனால மக்களே நீங்க ஃபேமிலியை கூட்டி வர மாதிரி இருக்கீங்களோ உம்ரா விசாவிலையோ இல்ல விசிட்டிங் விசா ஏதோ விசால நீங்க சவுதி அரேபியாவுக்கு வரணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிங்க ஏன்னா இனி வருங்காலத்தில் விசாவோட அளவுகள் கால அளவுகளை வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க ஒரு மாதமூட ஆக்கலாம் இல்லை திடீர்னு தடை செய்யப்படும் கூடலாம் எக்ஸ்டன் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த எக்ஸ்டன் எப்போ தடை பண்ணுவாங்கன்னு தெரியாது ஹஜ் வர்றதுக்காண்டி முன்னெச்சரிக்கையாக தான் இந்த மாதிரி நடவடிக்கை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க மேலும் இதுபோல சவுதி அரேபியா பத்தி வேறொரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்